வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எப்படி மண்புழு உரம் தயாரிக்கிறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தயாரிக்கிற உரத்தை நம்ம எப்படி நம்மளுடைய தோட்டத்தில் பயன்படுத்திக்கலாம், நம்மளுடைய தேவைகளுக்கு எப்படி நம்ம மண்புழு உரம் தயாரிச்சுக்கலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல இதுக்கு தேவையான விஷயங்களை நான் சொல்லிடுறேன். முதல்ல நம்ம ஒரு தொட்டி கட்டிக்கணும். சிமெண்ட்டில் தொட்டி கட்டலாம், செங்கல் கல் மற்றும் சிமெண்ட் யூஸ் பண்ணி தொட்டி கட்டலாம், அல்லது ரெடிமேடாகவே வெர்மி பெட்டுன்னு ரெடிமேடாகவே கிடைக்குது, அதையும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா பெட்டிங் மெட்டீரியல். பெட்டிங் மெட்டீரியல்னால் நம்ம சாதாரணமாக வைக்கோலை கூட யூஸ் பண்ணலாம். அது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்னா, இந்த பெட்டிங் மெட்டீரியல்ன்றது நம்மளுடைய மண்புழு உரம் தயாரிக்கிற கலவையில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் மேட்டராக இருக்கட்டும், மண்புழுவாக இருக்கட்டும், இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த கலவையில் இருக்கும். அதோடைய பிஹெச்சை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து இந்த பெட்டிங் மெட்டீரியல் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தண்ணி அதிகமாக இருந்தாலும் அந்த ஈரப்பதத்தை இது உறிஞ்சிரும். ஸோ அந்த அதுக்காண்டி நம்ம வந்து கண்டிப்பாக பெட்டிங் மெட்டீரியல் யூஸ் பண்ணியே தீரணும். அதுக்கடுத்து என்ன தேவைன்னு பார்த்தோம்னா ஆர்கானிக் மேட்டர். ஆர்கானிக் மேட்டர்ன்றது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி வேஸ்ட், இலைகள், சருகு, முக்கியமாக பார்த்தோம்னா காய்ந்த சாணி, மாட்டு சாணம், இதெல்லாமே ஆர்கானிக் மேட்டர். ஸோ இப்போ நம்ம எப்படி நம்ம இதை தயாரிக்கிறதுனா, அந்த தொட்டிக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பெட்டிங் பெட்டில் பாட்டம் லேயரில் ஒரு லேயர் வந்து பெட்டிங் மெட்டீரியல் வைக்கிறோம். அதுக்கடுத்த லேயர் நம்ம வந்து ஆர்கானிக் மேட்டரை கொட்டுறோம். அதுக்கடுத்த லேயர் வந்து நம்ம திரும்ப பெட்டிங் மெட்டீரியலில் வைக்கிறோம். அதுக்கடுத்த லேயர் திரும்ப ஆர்கானிக் மேட்டர். இப்படியே நம்ம அந்த தொட்டி நம்புற வரைக்கும் நம்ம ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணி முடிச்சுட்டு நம்மளுடைய மண்புழுக்களை வந்து அதில் விட போகிறோம். இந்த தொட்டியில் வந்து சைஸ் பார்த்தோம்னா ஒரு பத்துக்கு நாலு அந்த அளவில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு கிலோ அளவுக்கு மண்புழு விடலாம். மண்புழுக்கள் எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண்புழு உரம் தயாரிக்கிற இடங்கள்ல மண்புழுக்கள் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய தோட்டங்கள்லேயே ஈரமான ஈரப்பதமான நிழல் விழுகிற இடங்கள்ல தோண்டி பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே மண்புழுக்கள் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மண்புழுவை கொண்டு வந்து நம்ம இப்போ நம்ம வாங்கிட்டு வர்றதை எப்படி நம்ம வந்து பாதுகாத்து வைக்கலாம் மண்புழுவை. ஏன்னா வாங்கின உடனே நம்ம எல்லோரும் தோட்டத்துக்கு போய் இதை வச்சிட முடியாது. சில பேர் வீடுகள் வந்து தோட்டத்துலேருந்து தூரமாக இருக்கலாம். அதனால் அவங்க வீட்டில் வச்சுருந்து அடுத்த நாள் கொண்டு தான் தோட்டத்தில் கொண்டு போய் விடலாம். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் எப்படி இதை மண்புழுவை பாதுகாக்கிறதுன்னு பார்த்தோம்னா, ஒரு பக்கெட் எடுத்துக்கணும். அந்த பக்கெட்டுக்குள்ளே மண்புழு அதை கொடுக்குறப்பயே அவங்க வந்து அதில் மண்புழு வெறும் மண்புழு மட்டும் கொடுக்க மாட்டாங்க, கூடவே ஆர்கானிக் மேட்டரோடு தான் இருக்கும். அதில் தான் அது இருக்க முடியும். அப்போது அதை நம்ம மண்புழு அந்த அவங்க கொடுத்த மெட்டீரியலை வந்து பக்கெட்டில் போட்டு வச்சுட்டு லைட்டை ஆன் பண்ணி வச்சிடணும். லைட் எதுக்கு ஆன் பண்ணி வைக்கிறோம்னா, இருட்டாக இருந்துச்சுன்னா மண்புழுக்கள் வெளியில் வந்துடும். இருட்டுக்கு, அதாவது வெற்றிடத்துக்கும் மண்ணுக்கும் வித்தியாசம் தெரியாமல் அது வெளியில் வந்துடும் இருட்டாக இருந்துச்சுன்னா. அதனால் லைட்டை நம்ம ஆன் பண்ணி வச்சுக்கணும். அப்போனா அது உள்ளுக்குள்ளேயே மண்ணுக்குள்ளேயே இருக்கும், தங்கியிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம லைட்டை ஆன் பண்ணி வச்சுட்டு எப்போ எடுத்துகிட்டு போகிறோமோ அப்போ நம்ம நம்மளுடைய பக்கெட்டோடு எடுத்துகிட்டு போகலாம், இல்லை வேறு எதுலையும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு போய்க்கலாம். ஸோ இதை நம்ம எப்படி நம்ம இதை விட போகிறோம்னா, பெட்டோட மேல் பகுதியில் வந்து இந்த ஒரு கிலோ மண்புழுக்களை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடுறோம். வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியை தெளித்து விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி டெய்லி நம்ம வந்து சாயங்கால நேரங்களில் வந்து தண்ணி தெளிச்சிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப தண்ணியை விட்டுறக்கூடாது. ரொம்ப தண்ணி இருந்தாலும் மண்புழுக்கள் வந்து செத்து போயிடும். தண்ணி இல்லாட்டினாலும் ட்ரையாக இருந்தாலும் சன் மண்புழுக்கள் செத்து போயிடும். அதனால் தண்ணியோட லெவலை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது நாள்லேருந்து நாற்பது நாள் வரைக்கும் ஆகும் இந்த மண்புழு உரம் தயாராகிறதுக்கு. இந்த மண்புழு உரம்ன்றது வந்து மொத்தமாக தயாராகாது. மண்புழு மேல் பகுதியிலேருந்து கீழ்ப்பகுதியை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆர்கானிக் மேட்டரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு அதோடைய கழிவுகள் வந்து வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். டாப் லேயர்லேருந்து கீழ் லேயர் வரைக்கும் அது கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க இறங்க அது ம மண்புழுவோட கழிவுகள் வந்து வெர்மி கம்போஸ்ட் வந்து தயாராகிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வச்சுட்டு வந்து நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெயினாக நம்ம இந்த மண்புழு உரம் அப்படின்னு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆர்கானிக் மேட்ரை வந்து மண்புழு வந்து டைஜஸ்ட் பண்ணி அதை வந்து நியூட்ரிஷனாக பிரேக் டவுன் பண்ணி கொடுக்குது. ஸோ இதில் என்னென்ன மாதிரி நியூட்ரிஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, என்பிகே, மெக்னீஷியம், ஜிங்க், இந்த மாதிரி நிறையா மைக்ரோ அண்ட் மேக்ரோ நியூட்ரியன்ஸ் இதில் இருக்குது. இதை நம்ம எப்படி நம்ம தோட்டத்தில் யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டோம்னா, நம்ம இந்த மண்புழு உரத்தை அள்ளுறப்ப இதில் கூடவே மண்புழுக்களும் சேர்ந்து வரதான் செய்யும். அதை நம்ம ஒரு சல்லடையை கொண்டு சலிச்சு எடுத்துக்கலாம். மண்புழுக்களை தனியாக பிரித்து மத் அந்த மண்புழு உரங்களை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு மண்புழுக்களை மீதி இருக்க மண்புழுக்களை திரும்ப நம்ம விட்டுடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வேறு ஒரு வழி இருக்குது. ஆனால் இதை நான் ட்ரை பண்ணது கிடையாது. ஒரு பவர்ஃபுல்லான லைட் பீமை வந்து லைட்டை வந்து இந்த மண்புழு பெட்டுக்கு மேலே நம்ம ஆன் பண்ணி வச்சிடணும். அப்போ அந்த மண்புழுக்கள் வந்து கீழ்ப்பகுதியை நோக்கி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம மேல் பகுதியில் இருக்கிற உரங்களை அள்ளிடலாம். இந்த டெக்னிக்கும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ எவ்வளோ அப்ளோ அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மண்புழு உரமை கொஞ்சமாக ஒரு கைப்பிடி எடுத்தோம்னா அதை நம்ம செடியோடைய தூர் பக்கத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சா போதும். நிறையா வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இதில் கொஞ்சம் எடுத்தாலே அதில் நிறையா சத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம மண்புழு உரத்தை வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு வாட்டி தயாரித்து நம்மளுடைய தோட்டத்தில் பயன்படுத்திக்கலாம். நன்றி.